அனைவருக்கும் வணக்கம். என்னை வழிநடத்தும் குருமார்கள் ஆசையோடு பிரபஞ்ச சக்தியே இருக்கும் ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரரின் அருளோடு இன்று நாம் அறிந்து கொள்வது சங்கு பூஜையோட சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். சங்கு பூஜை ஏன் செய்யப்படுறதுன்றதையும் பார்க்கலாம். இறைவன் சிவபெருமானுக்கு சங்கு பூஜை செய்வதோட நோக்கம் என்னன்னு இந்த காணொளி வாயிலாக பார்க்கலாம். சங்கு என்பது ஒரு காற்று இசைக்கருவி. நம் தமிழர் மரபு பண்பாட்டிலையும் கோவில் வழிபாடுகளையும் சங்குகள் மூலமாக இசை எழுப்பப்படுறது. நம்ம கோவில்களில் பூஜை நேரத்தில் சங்கு முழங்க செய்த பிறகே பூஜைகள் நடைபெறணும்னு ஐதீகமாக பார்க்கப்படுது. நம்முடைய புராண கால கதைகளில் மகாபாரதமோ ராமாயண காலங்களில் போர் புரியும் போது சங்கொலி எழுப்பப்பட்ட பிறகு போர் புரியறதும் சரி போர் முடிவு பெறணும்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு வரையறையும் அந்த நாள்ல இருந்தே வச்சிருக்காங்க. இத்தகைய சிறப்பு மிக்கது அந்த சங்குன்றது. சங்குல பல வகைகள் இருக்கு. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு. இதுல வலம்புரி சங்கு ரொம்ப விசேஷமானது. சங்கு பூஜையோட சிறப்பு பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். சங்கு இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. சங்கை ஊதுவதனால அந்த ஒலி நம்ம கேட்கும்போது நம்மளுடைய உடல், மனம், அறிவு, ஆன்மாவுக்கு மிகப்பெரிய அதிர்வலையில தந்து நம்மளை அமைதியாகவும் தெளியும் அடைய செய்யும். அந்த சங்கொலி கேட்பதனால நம்மளை சுற்றி உள்ள எதிர்மறை சிந்தனைகள் அழிந்து நேர்மையான சிந்தனையே நமக்குள்ள ஊற்றெடுக்குன்றத பல தடவை நாம் அனைவருமே உணரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சங்கு இயற்கையாக கிடைக்கக்கூடியது, வெண்மையானது, சுட்டாலும் வெண்மையை தருவது. இது எதை நமக்கு உணர்த்துது அப்படின்னா, மனித மனங்களும் சங்கை போல நிலையான தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்றதை வலியுறுத்துறதுக்காகவே இந்த சங்கு பூஜை சிறப்பாக செய்யப்படுறது. இவை எல்லாமே இதனோட சங்கோட சிறப்பு பலன்களாக இருக்கு. இறைவன் சிவபெருமானுக்கு சங்கு பூஜை ஏன் செய்யறாங்கன்னு பார்க்கலாம். இறைவன் சிவபெருமான் ஒரு இசை பிரியர் மட்டும் இல்லை, அவர் ஒரு அபிஷேக பிரியரும். எப்பவுமே சிவாலயங்கள்ல சிவவாத்தியங்கள் இசைக்கப்படும் போது இந்த சங்குக்கு தனியா அதற்கு இசைக்கிறதுக்கான ஒரு அமைப்பா இருக்கும். கார்த்திகை மாதத்துல வர சோமவாரத்துல சிவாலயங்கள்ல சங்குல புனித நீரை நிரப்பி அந்த தீர்த்தத்தை கங்கையா பாவிச்சு சங்க அபிஷேகம் செய்வது வழக்கமா இன்றைக்கும் இருக்குது நம்ம வழிபாட்டு முறைகள்ல. சங்கு புனிதமானது, நீரும் புனிதமானது. இதனுடன் நம்ம மந்திரங்களை உச்சாடனம் செய்யறப்ப அது மேலும் புனிதத்துவம் அடைகிறது. இப்படி புனிதத்துவமானதை இறைவன் சிவபெருமானுக்கு அபிஷேகமா சங்கிலிருந்து ஊற்ற நீர் அபிஷேகமா செய்யறப்ப இறைவனை குளிர்ந்து நம்மளை சுற்றி இருக்கிற இந்த உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் குளிர்ந்து போகும்னு சொல்லப்படுறது.
இந்த உலக நன்மைக்காகவும் நம்மளோட நன்மைக்காகவும் இறைவன் சிவபெருமானுக்கு இந்த சிறப்பான சங்கு அபிஷேக பூஜை நடைபெற இருக்கு. அதுவும் உங்கள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்யறதுன்றது நம்ம பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தோட பலாபலனாக தான் இருக்கும். நம்மளோட ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரர் திருக்கோவிலில் ஆகாய லிங்கத்திற்கு நூற்றி எட்டு சங்க அபிஷேக பூஜை வருகின்ற திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேலே பத்து முப்பது மணிக்குள்ளாக நடைபெற இருக்கு. பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு உங்கள் கைகளால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து சகல தோஷங்களும் நீங்கி வாழ்வில் முக்தி அடைய வேண்டும் என்ற ஞானத்தை இறைவன் இறைவியின் அருளால் பெறுவோம். நன்றி. சிவா. திருச்சிற்றம்பலம்.